எல்லோருக்கும் வணக்கம். ஏங்க, ஒருத்தர் வந்து ஆஷ்கா ஹாஸ்பிட்டல்னு ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி ஷேரை வாங்கி வச்சிருக்காருங்க. அது என்னடான்னா அது இறங்கிட்டே இருக்காமா. ஐபிஓவில் வாங்கினா கும்ப பாடிட்டே இருக்கு அப்படின்றாரு. சரி, அது என்ன அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். அப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட் வந்துங்க ஒரு Black Hole மாதிரி. Black ஹோல்னு என்னன்னா அந்த கருந்துளைன்னு சொல்லுவாங்க இல்லையா தமிழில். ஒரு சூரிய வெளிச்சம் கூட, சூரிய வெளிச்சம் வந்து பல மைல் வேகத்தில் வந்து நம்ம இந்தியா, இந்த இந்தியான்னு என்ன உலகம் எல்லா இடத்துக்கும் அப்படியே பரவுது. வெளிச்சம் வந்து மிக வேகமாக பயணிக்குது இல்லையா? அதனுடைய வேகம் வந்து அந்த சூரிய ஒளி வந்து மிக வேகமாக பயணிக்குது, ஒளி வேகம் இல்லையா, லைட் இயர்ஸ். ஆனால் அது கூட அந்த Black Hole கிட்ட போனால் தப்பிக்கவே முடியாதான். அந்த Black Hole என்ன பண்ணுமா, அந்த லைட் இப்படி பாஸ் பண்ணி போலான்ற அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள பிடிச்சி உள்ள இழுத்து வச்சிருமா. அது என்ன போனாலும் சரி, ஒரு எடை உள்ள பொருள் போனாலும் சரி, பெரிய எடை உள்ள போன பொருள் போனாலும் சரி, அல்லது ஒளி வேகத்தில் மிக வேகமாக போனாலும் சரி, ஆமை மாதிரி நடந்து போனாலும் சரி, பெரிய யானை மாதிரி பெரிய உருவமாக போனாலும் சரி, பெரிய உலகம் எவ்வளோ பெருசு, எதாக இருந்தாலும் அந்த Black ஹோலை தாண்டி போகும்போது உள்ளே இழுத்துருமா அந்த Black Hole. அது மாதிரிங்க நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஒரு தடவை நீங்கள் காலடி வச்சுட்டு ஒரு 5 வருஷம் நீங்கள் வேறு ஏதாவது வேறு நாட்டுக்கே போனாலும் சரி, கண்டம் விட்டு கண்டம் போனாலும் சரி, உங்கள் மனசில் வந்து அந்த ஆள் மனசில் அந்த ஷேர் மார்க்கெட் வந்து உட்காந்துக்கிடும். நீங்கள் ஒரு 10 வருஷம் ஷேர் மார்க்கெட் பண்ணாலையும் பரவாயில்ல, அல்லது ஒரு தடவை பண்ணிவிட்டு வெறும் ஒரே ஒரு ஒத்த ஷேரை வாங்கிட்டு ஒரு 20 வருஷம் கழித்து நீங்கள் நாட்டுக்கு திரும்பி வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது உங்கள் மனசை விட்டு போகவே போகாது. லாபமோ நஷ்டமோ நீங்கள் அனுபவிச்சே தீரணும். 1 லட்ச ரூபா போடுறீங்க, 50,000 ரூபா நஷ்டமாச்சுனாலும் அந்த நஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். 1 லட்ச ரூபா போடுறீங்க, 1.5 லட்ச ரூபா ஆகுது, அந்த 50,000 ரூபா லாபம் வருது பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் இந்த எஸ்கேப்டா சாமி, நான் தப்பிச்சு ஓடிட்டேன்டா அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த செஸ் விளையாட்டுலாம் வந்து வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை ட்ரா பண்ணிக்குவோம் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த வேலை மட்டும் ஷேர் மார்க்கெட்டில் கிடையாது. நீங்கள் லாபமோ நஷ்டமோ நீங்கள் அனுபவிக்கணும். 1 லட்ச ரூபா போட்டால் 1 லட்ச ரூபா நஷ்டம், 1 லட்ச ரூபாய் போட்டால் அந்த 1 லட்ச ரூபாயோட தப்பிச்சு ஓடி வந்தேன்டா சாமின்ற வேலை, அந்த எஸ்கேப்பே கிடையாது. நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டால் அதுக்கு உண்டான லாபத்தையோ அல்லது நஷ்டத்தையோ நீங்கள் அனுபவிச்சே தான் தீரணும். இப்போ நீங்கள் தப்பிக்கலாம், அப்பா 1 லட்சத்தை போட்டு 1 லட்சத்தை எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டேன்னு. கண்டிப்பாக அந்த Black Hole என்ன பண்ணும், ஷேர் மார்க்கெட்டினுடைய கருந்துளை உங்களை வாழ்க்கையில் நீங்கள் எங்கே வேணாலும் ஓடிப்போங்க, எவ்வளோ வேகம் வேணாலும் ஓடிப்போங்க. ஆனால் ஒரு இடம் அந்த Black ஹோலில் காலடி எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் மறுபடியும் அந்த இடத்த கிராஸ் பண்ணணும்.